உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தையானது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம் நடுவிலே இருக்கிற ஒரு ஆண்டவர். ஆகவேதான் பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம், எவ்வளவு சமீபமாய் தேவனை பெற்றிருக்கிற வேற எந்த ஜனம், எந்த ஜாதி உண்டு? கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம் நடுவிலே வாசம் பண்ணுகிற தேவன். அவர் நம் நம் நடுவிலே இருக்கிறார். அவர் நம் நடுவிலே இருக்கிற ஒரு தெய்வமாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவிலே நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் மனுஷருக்குள் வாசம் பண்ண விரும்பின தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு அவர் வரங்களையும் பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணின ஒரு ஆண்டவர். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கவே விரும்புகிற ஒரு தெய்வமாய் இருக்கிறார். இயேசுவும் கூட கடைசியாக சொல்லி போகும்போது சொன்னார், இதோ நான் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. அவர் நம்மோடு கூட இருக்கிற விரும்புகிற தேவன். தேற்றவாளன் அவர் வரும்பொழுது அவர் உங்களுக்குள்ளே உலாவி உங்களோடு கூட இருப்பதினாலே நீங்கள் அவரை அறிவீர்கள். உலகமோ அந்த சத்திய ஆவியானவரை அறியாதிருக்கும் என்று சொல்லி இயேசுவும் சொல்லி போனார். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியாக நம் நடுவிலே நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு தெய்வம். அவர் எப்படிப்பட்டவர்? வேதம் சொல்லுகிறது, அவர் வல்லமை உள்ளவர். அவர் வல்லமை உள்ளவர். ஆகவேதான் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டுடைய வார்த்தை விதமாய் சொல்லுகிறது, அவர் உங்களிடமாய் பலவீனராய் அல்ல, அவர் உங்களிடத்திலே வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களிடமாய் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவர் நமக்குள் வல்லவராக இருக்கிற ஒரு தெய்வமாய் இருக்கிறார்.
இன்றைக்கும் கூட அவர் உங்கள் நடுவில் எப்படி இருக்கிறார் என்றால், அவர் வல்லமை உள்ளவர், வல்லவராக இருக்கிறார். இரண்டாவது அவர் சொல்லுகிறது, இந்த வசனத்திலே சொல்லுகிறார், அவர் ரட்சிப்பார். அவர் நம் நடுவிலே எதற்காக இருக்கிறாராம்? அவர் நம்மை ரட்சிக்கும்படி இருக்கிறார். நம்மை சத்துருவின் வல்லமைகளுக்கு விலக்கி ரட்சிக்கும்படிக்கு, நம்மை பாதுகாக்கும்படிக்கு அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எதற்காக நம் நடுவிலே இருக்கிறாரா? எதற்காக வல்லவராய் நம்மிலே இருக்கிறாரா? பாவத்தின் வல்லமைகளிலிருந்து விடுவித்து நம்மை ரட்சிக்கும்படிக்கு. மேலும் நாம் இந்த உலகத்தின் வாழ்க்கை முடியும் பொழுது நாம் நரக பாதாளத்திலே தள்ளப்பட்டு போய்விடாதபடிக்கு நம்முடைய ஆத்மாவை ரட்சிப்பதற்காக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிற ஒரு ஆண்டவர், நம் நடுவில் இருக்கிற ஒரு ஆண்டவர். ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் ரட்சிப்பார். பாவத்திற்கு விலக்கி ரட்சிப்பார். பிசாசின் வல்லமைகளுக்கு விலக்கி ரட்சிப்பார். பாதாளத்தின் வல்லடிகளுக்கு விலக்கி ரட்சிப்பார். அதோடு மாத்திரமல்ல, அவர் நம் பேரில் சந்தோஷமாய் மகிழ்கிற ஒரு தேவன். அவர் நம் பேரில் சந்தோஷமாய் மகிழ்கிற ஒரு தெய்வம். நாம் அவருடைய இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். வேதம் சொல்லுகிறது, ஒரே ஒரு பாவி மனம் திரும்புகிறது நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி. தேவனுடைய இருதயம் நம் நிமித்தம் சந்தோஷப்படும். அவர் நம் நடுவிலே இருந்து நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கும் பொழுது, நாம் அவருக்கு உகந்த பாத்திரங்களை மாறிவிடும் பொழுது அவருடைய உள்ளமெல்லாம் மகிழ்ந்து களி கூரும். ஆகவேதான் வேதாகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு பெரிய காரியம், பெரிய சந்தோஷம் எப்படின்னா, ஒரு பாவி மனம் திரும்பும் பொழுது அவருக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷம் உண்டாகும். அளவில்லாத ஒரு பெரிய சந்தோஷத்தை பார்ப்பார். ஆகவேதான் அவர் சந்தோஷப்படுகிற ஒரு தெய்வம், நமக்காக சந்தோஷப்படுகிற ஒரு தெய்வம். இந்த நாளிலும் கூட அவர் நம் நடுவிலே இருந்து நாம் அவருடையவர்களாய் இருக்கிறபடினால அவர் சந்தோஷப்படுகிறார். சந்தோஷப்படுத்துறது மாத்திரமல்ல, தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார் என்று சொன்னார். அவர் நம்மீது கொண்ட அன்பு, தேவன் மனுக்குலத்தின் மீது கொண்டிருந்த அன்பு. அவர் முந்தி நம்மிடத்துல அன்பு கூர்ந்தார். அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணினார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், நம்ம கூடவே இருப்பேன்னு சொன்னார். அவர் நம்ம மேல வச்ச அன்பின் நிமித்தம் அவர் அமர்ந்திருப்பார். அப்படின்னா நம்ம மேல வச்ச அன்பின் நிமித்தம் நம்மை விட்டு விலகாதிருப்பார். ஆகவே தான் வேதத்திலே நாம் பார்க்கிறோம், தாவீது அவனுடைய மகனாகிய சாலமோனை குறித்து ஆண்டவர் சொல்லும்பொழுது சொல்லுகிறார். சாலமோனிடத்தில் ஆண்டவர் அன்பாயிருந்தார். தாவீதுக்கு மீது கொண்ட அன்பு ஆண்டவர் ஒரு வாக்கை கொடுத்தார். உன் பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது நான் அவர்களை விட்டு அவர்களை விட்டு என் கிருபை எடுத்து போடாமல் நான் அவர்களை தண்டித்து என்னோடு கூட சேர்த்துக் கொள்வேன். மனுஷ மிலார்களினாலே அவர்களை தண்டித்து நான் என்னோடு கூட சேர்த்துக் கொள்வேன். காரணம் என்ன? கொண்டிருக்கிற அன்பு. அவர் நம் மீது கொண்டிருக்கிற அன்பை நிமித்தம் அவர் நம்மை வேண்டாம் என்று புறக்கணித்து தள்ளிவிடாமல் அவர் நம்மை அணைத்துக் கொள்ளுகிறார். நம்முடைய அன்பின் நிமித்தம், அவர் நம் மீது கொண்ட அன்பின் நிமித்தம் நமக்குள் தங்கி இருக்கிறார், நம்மோடு கூட தங்கி இருக்கிறார். அதைத்தான் சொல்லுகிறார், தம்முடைய அன்பின் நிமித்தம் அவர் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். அப்படியானால் ஆண்டவர் நம் நிமித்தம் கம்பீரித்து அவர் களி கூறுகிற ஒரு ஆண்டவர். நாம் அவருடையவர்களாய் இருக்கிற அப்படின்னாலே அவர் நம் நிமித்தம் அவர் கம்பீரித்து களி கூறுகிறார். நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். நம் நடுவிலே இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார், உங்களுக்குள்ள இருக்கிறார். ஏன் இருக்கு, ஏன் எப்படி இருக்கிறார்? அவர் வல்லவராக இருக்கிறார், ரட்சிக்கும்படி அவர் இருக்கிறார். அவர் உங்கள் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பை நிமித்தம் அவர் அமர்ந்திருப்பார். அவர் உங்கள் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். இந்த நாளிலும் கூட நம்மை நாம் ஆண்டவருடைய கரத்துல அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நீர் நடுவிலே இருக்கிறபடினாலுமே நான் ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லுவோம். நம்மோடு கூட இருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் நமக்குள் வல்லவராயிருந்து எவைகளிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், பாவத்திலிருந்தோ பிசாசிலிருந்தோ பாதாள கட்டுகளிலிருந்தோ விடுவிக்க வேண்டும். அவைகளிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மோடு கூட இருப்பார், நம்மை கைவிடாதிருப்பார், நம்மில மகிழ்ந்து களி கூறுவார். ஜெபி.